அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சீமான் அவர்கள் பேசிய ஒரு வீடியோ கிளிப்பிங் 2 நாளாக வைரலாக பரவிக்கிட்டு இருக்கு. இந்த வீடியோவை நீங்கள் கண்டிப்பாக பார்த்துட்டு வாங்க.
நாங்க ரெண்டு பேரும் இஸ்லாமிய மக்களின் ஓட்டை பொறுக்க. அதுல வெளிப்படையா சொல்றேன், என் தலைவன் மேலே ஆணையா சொல்றேன், அவங்க எனக்கு ஓட்டு போட்டதில்லை, இதுவரை போட்டதில்லை, இனி போடுவாங்களாங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். அவங்க அவங்க 5 கடமையில 6வது கடமை திமுக போடுறதுன்னு முடிவு எடுத்துட்டு இருக்கும்போது இறை தூதரே வந்து திமுகவுக்கு போடாதீங்கன்னாலும் நீங்க இறை தூதரே இல்லைன்னு என் மக்கள் சொல்லுவாங்களே ஒழிய, அது அவங்கள பொறுத்த வரைக்கும் நான் பிஜேபியின் பி டீம்.
அவர் அதில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஓட்டு போட இஸ்லாமியர்கள் மாட்டாங்களாம், இதற்கு முன்னாடி ஓட்டு போட்டதும் கிடையாதான். அப்போ உங்கள் கட்சியில் உள்ளவங்கெல்லாம் வந்து கடைசியாக சொல்கிறது தான் வந்து உண்மையிலேயே சீமான் இனிமேல் ஓட்டு வாங்கவே மாட்டார் இஸ்லாமியரிடத்தில். ஓட்டை பிரிச்சுக்கிட்டு உள்ளே இறங்கினாலும் அவருக்கு ஓட்டு விழுகாது. ஓட்டில் இப்போ இப்படி ஓட்டை பிரிச்சுக்கிட்டா இடையில ஓட்டை விழுகுமோ அந்த ஓட்டை தான் விழுகும் அப்படிங்கிறது தான் இதுலேருந்து தெளிவாகிறது. அப்போ இதுக்கு முன்னாடி ஓட்டு போட்டதும் இல்லை, இப்போ 30 லட்சம் ஓட்டு வாங்கின இஸ்லாமியர்கள் ஓட்டே கிடையாதா? அப்போ உங்கள் கட்சியில் உள்ளவங்க கூட உங்களுக்கு ஓட்டு போடலையா? அவங்களாம் இஸ்லாமியர்கள் தானே. என்ன விளங்கி பேசுகிறார் அப்படிங்கிறதே அவருக்கு விளங்கலை. என்ன கண்டிப்பாக இவருக்கு வாய்ப்பே இல்லை ராஜா அப்படின்னு அவர் சொல்கிறது மாதிரி அடுத்து வாய்ப்பு கூட இருக்காது. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஆறாவது கடமையா, அதாவது அந்த ஒருத்தர் 2 பேர் சொல்லிட்டா திமுக முட்டாள்கள், பேரளவு இஸ்லாமிய முட்டாள்கள், அவங்கள போய் ஐஸ் வைக்கணும் என்பதற்காக, கூல் பண்ணணும் என்பதற்காக, ஒரு மேடையில் மைக்கு கிடச்சிச்சு அப்படி என்பதற்காக என்ன செய்கிறாங்கன்னாக்கா திமுக உள்ள மேடைகளில் பேசுகிறாங்க. பேசுனது உண்மைதான். இந்த காதர் மெய்தீன் அவர்களுக்கு பிறகு, முஸ்லீம் லீக் காதர் மெய்தீனுக்கு பிறகு இன்னொருத்தர் ஒருத்தர் பேசினார், மூஞ்சிலாம் முழு முழுன்னு இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவர் இப்படித்தான் ஆறாவது கடமை நம்ம திமுக ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லி பேசினார். இந்த பேச்சுக்களை எல்லாம் இவர் மைண்டில் வச்சுக்கிட்டு இஸ்லாமியர்கள் வந்து திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவாங்க, தனக்கு ஓட்டு போடலை அப்படிங்கிறதுல அந்த விரக்தியில் என்ன செய்கிறார் அப்படின்னா, இதை மேற்கோள் கொட்டி ஒரு இஸ்லாமியர்கள் கூட ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி இவர் பேசுகிறார். இன்னொன்று என்ன சொல்கிறார் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, நபிகள் நாயகத்தை கூட இறை தூதரே வந்து சொன்னாலும் இறை தூதரை தான் மறுப்பாங்களே தவிர திமுக ஓட்டு போடுறதை விட மாட்டாங்க அப்படிங்கிறார். முதல்ல எந்த ஒரு இஸ்லாமியராவது இப்படி சொல்லுவாரா, இப்படி செய்வாரா? இன்னும் சொல்ல போனால் அதிமுகவுக்கு இஸ்லாமியர்கள் ஓட்டு போட்டு ஒரு முறை ஜெயலலிதா அம்மையாரை ஜெயிக்க வச்சாங்களா இல்லையா? இவர் பிஜேபியினுடைய பி டீம்னு சொல்கிறாரு. பிஜேபியோட கூட்டு வைத்ததான் தவறு என்று சொல்லி ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் நான் முன்னால் ஒரு தவறு செய்து விட்டேன் என்று சொல்லி மன்னிப்பு கேட்டதுக்கு பிறகு திரும்பவும் இஸ்லாமியர்கள் ஜெயலலிதா அம்மையாரை ஜெயிக்க வச்சாங்களா இல்லையா? அப்போ அதிமுகவுக்கு தானே ஓட்டு போட்டாங்க. அப்போ இதெல்லாம் என்ன இவருக்கு வரலாறு தெரியும், நல்லா தெரியும், தெரிஞ்சுக்கிட்டு. ஆனால் மேடையில் பேசும்போது டக்குன்னு அவர் பைக்கு கிடச்சா பேசும்போது என்ன பேசுகிறாருன்னு அவருக்கே தெரியாது, உளறி கூட்டிகிட்டு போயிடுவார். இவருக்கு ஓட்டு விழுகாததுக்கு உண்டான காரணங்கள் நிறையா. இவர் மாற்றி மாற்றி பேசுவார், திரிச்சு பேசுவார், உண்மைக்கு புறமாக பேசுவார், மாற்றமாக பேசுவார், மண் வளத்தை பற்றி பேசுவார், நிலவளத்தை பற்றி பேசுவார், நீர் வளத்தை பற்றி பேசுவார், இல்லாத பொருளாயும் சேர்த்து பேசுவார்.
அப்போ இவரை ஏன் பி டீம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னா, இவருடைய பேச்சில் வந்து தெளிவில்லை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, இதுக்கு ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சீமான் மீது வந்து ஓரளவுக்கு இஸ்லாமியர்கள் வந்து ஈர்ப்பாக இருந்தாங்க, மதிப்பு இருந்துச்சு, மரியாதை இருந்துச்சு. தொண்டை குரல் கிளியிற அளவுக்கு என்ன செய்கிறாரு அப்படின்னா கத்தி இஸ்லாமியர்களுக்காக குரல் கொடுத்தாரு. கடைசியில் குரலை கடிக்கிறியப்பா, குரல் கொடுக்குற குரலையும் சேர்த்து ஏன் கடிக்கிற, ஏன் நபிகள் நாயகத்தை இழுக்கிற? அப்புறம் என்னென்னா, மேடையில் பேசும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படின்னு சொல்கிறது இவர் ஒரு ஆள் தான். ஸல்லல்லாஹு நபிகள் அப்படி சொன்னாருன்னு மற்ற பேர் சொல்லுவாங்க, இவர் நபிகள் சொன்னாருன்னு சொல்லுவார், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படிங்கிறதையும் சொல்லுவார். மரியாதையாக பேசுகிற மாதிரி இருக்கும். அதாவது தகுதியற்றவருடைய கையில் ஆட்சி ஒப்படைக்கப்படும் இல்லையா, அந்த காலம் வந்துருச்சுன்னா மறுமையினுடைய அடையாளம் வந்துடும், அதையெல்லாம் இவர் சொல்லுவார். அந்த ஆட்சி இந்த ஆட்சி தானோ அப்படின்னு சொல்லுவார். அதே மாதிரி என்ன சொல்லுவார் அப்படின்னா, பக்கத்து வீட்டுக்காரன் பசித்திருக்க பட்னியாக கிடக்கும்போது நீ வந்து வயிறு நிறைய சாப்பிடாத என்று நபிகள் நாயகம் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு நபிமொழியை மேற்கோள் காட்டுவார், நபிகள் நாயகத்தை சொல்லுவார். ஆனால் நபிகளை முஸ்லீம்கள் வந்து நபிகளை மறுத்துருவாங்க, திமுக மறுக்க மாட்டாங்க, எனக்கு ஓட்டு போடவே மாட்டாங்க. அப்போ இந்த இவர் மேடைக்கு மேடை என்ன செய்வார்னா, சில நேரங்களில் பேசிட்டு வாபஸ் வாங்கிவார். அப்புறம் ஆடியோவில் என்ன பேசியிருக்காரு, சும்மாவே இஸ்லாமியர்கள் எனக்கு ஓட்டு போட மாட்டாங்க. எப்போ இதை பேசினார் அப்படின்னா, ஒரு முறை வந்து சாத்தானின் பிள்ளைகள்னு சொல்லிவிட்டார். முஸ்லீம் மக்களும் கிறிஸ்தவர்களும் வந்து சாத்தானின் பிள்ளைகள், ஏன்னா அவருக்கு ஓட்டு போடலையா. போகிறது பாஷா அவர்களுடைய இறப்புக்கு போயிருக்கிறிய, அங்கே போனால் அங்கேயும் போய் ஓட்டு பிறக்கிறதான் வேலையா? இப்போ அண்ணாமலை ஓட்டு பிறக்கிறதான் வேலையான்னு கேட்டதுக்கு அதுக்கு இவர் பதில் சொல்லியிருக்காரு மீடியாவுக்கு. அப்போ நம்ம எது இறப்புக்கு போனோம்னா இறப்புக்கு வருத்தம் தெரிவிச்சுட்டு வர வேண்டியானே, அதுலேயும் அரசியலா, அதுலேயும் ஓட்டா? அப்போ எங்கே போனாலும் இதே வேலையை அலையுங்கிறதுனால விருத்தியில் என்ன செய்கிறார் அப்படின்னா இப்படியெல்லாம் பேசுகிறாரு. அப்போ இவர் இதில் மட்டும்தான் மாற்றி பேசுகிறாருன்னா, இவர் வந்து ஆரம்ப காலத்தில் ஏன் இஸ்லாமியர்கள் மாத்திரம் கிடையாது, பொதுவான மக்களே நம்புறதில்ல. நாம் தமிழர் கட்சியிலிருந்து கூண்டோடு வெளியேன காட்சியை பார்த்தோமா இல்லையா? பொதுவான மக்களை ஏன் நம்ப முடியலை அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, இப்போ சமீபத்தில் கூட பேசின வீடியோவில் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, கைத்தடிக்கும் பிரபாகரனுடைய துப்பாக்கிக்கும், அதாவது பெரியாருடைய கைத்தடிக்கும் பிரபாகரனுடைய துப்பாக்கிக்கு தான் போட்டி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு முன்னாடி என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, பெரியாருடைய கைத்தடி தான் பிரபாகரனுடைய துப்பாக்கியாக மாறியது, இவருடைய கொள்கையை தான் அவர் எடுத்து சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி பேசினார். இப்போ வந்து என்ன செய்கிறாருன்னா, மேடைக்கு மேடை மாற்றி மாற்றி, அதாவது பேசும்போது அதனால் தான் அப்படின்னு நம்ம அந்த குரலை அப்படி டோனை வந்து கூட்டிட்டா உண்மையாயிரும், 4 பேர் கை தட்டிட்டா விசில் அடிச்சிட்டா சரியாயிரும் என்பதை போன்று சகட்டு மேனிக்கு அள்ளி விடுறது.
பாடல் அல்ல, மதிப்பெண்ணுக்கான பாட்டு அல்ல. வாழ்க்கையின் நெறி தமிழ் பேரினத்தின் வேதமாக மறையாக இருந்திருக்க வேண்டியதே திருக்குறள் தான்.
இப்போ இவர் மேடைக்கு மேடை மாற்றி பேசுகிறத புதுசு கிடையாது. எல்லாரும் மக்களுடைய மறதியை சரியாக பயன்படுத்தி இவர் பேசுகிற பேச்சுக்கள் எல்லாமே தமிழை வந்து காட்டுமிராண்டி மொழின்னு பெரியார் சொன்னார் அப்படின்னு சொல்லி இப்போ மேடையில் பேசுகிறார். இதுக்கு முன்னாடி என்ன பேசினார் அப்படின்னா, ஏன் தெரியுமா சொன்னார்? தமிழ் மொழியில தான் அனைத்து இந்த மூட நம்பிக்கை உள்ள வரிகளும் அந்த மொழியில தான் இருக்குது, ஆகையால் பெரியார் சொன்னாருன்னு இதுக்கு முன்னாடி சொன்னார். அப்போ எப்போ எங்கே பேசினாலும் மாற்றி மாற்றி பேசுகிறது ஒன்று. ஏன் இவரை வந்து சங்கின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, சங்கி பி டீம்னு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, இவருடைய பேச்சுக்கள் இப்படி இருக்குதா, மாற்றி மாற்றி பேசுகிறது ஒன்று இருக்குது. ரெண்டாவது என்னென்னா, இஸ்லாத்துக்கு ஆதரவாக பேசுகிறது மாதிரி குரல் கொடுக்குற மாதிரி நான் தான் முதல்ல கூட கொடுக்குறேன், இதுக்கு முன்னாடி யாருமே கொடுத்ததில்ல, இதுக்கு முன்னாடி இவ்வளோ குரலை நெரிச்சாங்களா, நீங்கள் தான் குரலை கொடுக்குறீங்களா? அப்போ தோல் திருமாவளவன் அவர்கள் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறாரு. அரசியல் விமர்சகர்கள் நிறைய பேர், உமாபதி அவர்களாக இருந்தாலும் சரி, கிருஷ்ணவேல் டிஎஸ் அவர்களாக இருந்தாலும் சரி, பல கருப்பையாவாக இருந்தாலும் சரி, இவர்களெல்லாம் மாற்றி பேசியிருக்கிறாங்களாங்கன்னா, இவர்களெல்லாம் அரசியல் விமர்சகர்கள், அரசியல்வாதிகள், இவர்களெல்லாம் அல்போன்ஸாக இருந்தாலும் சரி, இவர்களெல்லாம் மாற்றி பேச மாட்டாங்க. இந்த மாதிரி இப்போ சொன்னார்ல, இந்த மாதிரி மாற்றி பேச மாட்டாங்க. வந்துருங்க, நீங்கள் வந்து எப்படி சீனிலேருந்து கருப்பட்டிக்கு வந்தீங்களோ அந்த மாதிரி கிறிஸ்தவத்திலேருந்து இஸ்லாத்திலேருந்து இங்கே தமிழங்கிற மதத்துக்கு வந்துருங்க, எங்களுக்கு வேதமே வந்து திருக்குறள் தான் இப்படின்ட்டு யாருமே பேச மாட்டாங்க. இவருக்கு வேதமே திருக்குறள் தான் பேசுவார் நிறைய இதில். அதே மாதிரி இங்கே வந்துருங்க, பின்னாடி வந்துருங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறார். இப்படி யாருமே வந்துருங்கன்ட்டு ஐயா தோல் திருமாவளவன் அவர்களோ ஐயா பழகருப்பையா அவர்களோ எந்த என்ன செய்வாங்கன்னாக்கா, அவங்களாம் அரசியல்வாதிகள்லாம், இவங்களாம் ரிட்டன் வந்துருங்கன்ட்டு பேச மாட்டாங்க. அவங்க இந்த எப்படி வந்து சங்கிகள் தாய் மதம் திரும்புங்கன்னு சொல்கிறாங்களோ, கர்வா பசின்னு சொல்கிறாங்களோ, இவருக்குள்ள அந்த அரசியல் பசி அப்படிங்கிறது, ஓட்டு பசி அப்படிங்கிறது, நீங்கள் இங்கிட்டு வந்துருங்க என்று சொல்லி அனைவரையும் அழைப்பு விடுக்கக்கூடிய வேலையை பண்ணார். அப்புறம் வந்து இல்லை நான் மன்னிப்பு கேட்குறாரு, அதுக்கப்புறம் இப்படி தான் மாற்றி மாற்றி பேசுவார், அப்புறம் மன்னிப்பு கேட்பார், அதுக்கப்புறம் இல்லை கட் பண்ணி வெட் பண்ணி ஒட்டி பரப்பிட்டாங்க பாரு, நீங்கள் எல்லாத்தையும் ஃபஸ்ட்லேருந்து சேர்த்து பார்க்கணும், இடையிலேருந்து பார்க்கக்கூடாது, கடைசி வரைக்கும் பார்க்கணும். இப்படி இவருடைய பேச்சுக்கள் எல்லாமே கடைசி வரைக்கும் இவர்கள் இஸ்லாமியருடைய வாய்ப்புகளை இழப்பதற்கு, ஏன்னா நம்ம அந்நபியு அவுலாதில் மூமினின மின் அன்ஃபிசிக்கும், இந்த நபி எங்களது உயிரை விட மேலானவர், உயிரை விட மேலாக நபியினுடைய சொல்லைத்தான் மதிக்கிறோம். அவர் அரசியல் மேடைக்காக ரெண்டு பேர் பேசுகிறார் அப்படிங்கிறக்காக ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களும் நபியை புறக்கணிக்கிறாங்கிற மாதிரிக்கு நீங்கள் பேசுகிறீங்களே, நபியை கூட மத்துறாங்க, ஓட்டு போகிறது திமுகவுக்கு ஓட்டு போகிறது ஆறாவது கடமைன்னு யாராவது சொன்னாங்களா? தொழுவு நோம்பு சக்காத்து கசியில் இதை யாராவது சேர்த்தாங்களா? எவனோ நான் ரெண்டு கிறுக்கன் பேசுகிறான் அப்படின்னா அந்த கிறுக்கனுடைய வார்த்தையாகத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர, ஒட்டுமொத்த முஸ்லீம் உம்மத்தினுடைய கோபத்திற்கு நீங்கள் ஆளானீர்கள் என்று சொன்னால், ஒட்டுமொத்த முஸ்லீமினுடைய இது போன்ற வெறுப்பிற்கு நீங்கள் ஆளானீர்கள் என்று சொன்னால், கண்டிப்பாக உங்களிடம் இருக்கக்கூடிய உங்களுடைய கட்சிக்காரவங்களே ஒன்று ரெண்டு ஓட்டு போடவர்கள் கூட ஓட்டு போட மாட்டார்கள். நாளைக்கு வந்து உங்களுக்கு என்ன செய்யாது, ஒன்றுமே கிடைக்காது. இஸ்லாமினுடைய வெறுப்பை நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய ஒரு வேலையைத்தான் நீங்கள் செய்து கொண்டு இப்படிலாம் பேசினா ஓட்டு வரும் நீங்கள் நினைக்கிறீங்களா? சொல்லுங்கள், எதுக்கு பேசுறீங்க அப்படி? ஓட்டு வரும்னா உள்ள ஓட்டும் வராது, உள்ள ஓட்டும் போயிடும். ஆகையால் உங்களுடைய கொள்கை சித்தாந்தங்களை தெளிவாக இருங்கள். உங்களுக்கு நீங்கள் கேட்காமலேயே உங்களுக்கு வந்து ஓட்டு கிடைக்கும். ஆகையால் இதற்காக நீங்கள் மறுபடியும் மறுபடியும் இஸ்லாமியருடைய கொள்கை கோட்பாடுகளை நீங்கள் நல்லா பேசவே வேணாம், கெட்டதை பேசாமல் இருந்தால் போதும். அப்போ நீங்கள் இப்படி பேசினீர்கள் என்று சொன்னால், தொடர்ச்சியாக உங்களுக்கு இது தொடர்பு என்று சொன்னால், அப்புறம் உங்கள் பாஷையில் சொல்லப்போனால் வாய்ப்பில்லை ராஜா.
Mileage.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
வாய்ப்பு இல்லை. வாய்ப்பே உங்களுக்கு இருக்காது. அப்புறம் வாயை பிடிக்கிட்டு போக வேண்டியதுதான்.
அன்பு சகோதர சகோதரிகளுக்கு ஓர் அரிய வாய்ப்பு. வட்டியிலிருந்து விடுதலை. பழைய நகைகளை இன்றைய மார்க்கெட் விலைக்கு உங்கள் வீடு தேடி வந்து வாங்கப்பட வேண்டுமா? அடகு நகைகளை மீட்க எந்தவித கட்டணமும் இன்றி இன்றைய மார்க்கெட் விலைக்கே வாங்கப்பட வேண்டுமா? நகைகளை நல்ல தரமாகும் இன்றைய விலையில் ஆர்டரின் பேரில் சிறந்த முறையில் ஒன்லி 916 ஹால்மார்க் தங்க நகைகள் செய்திடப்பட வேண்டுமா? டோர் டெலிவரியோடு இலவசம். தொடர்புக்கு ஃபாத்திமா கோல்ட் 9677777783, மற்றொரு எண் 9361010808. Peace TV and Aram TV சேனலை பார்த்துட்டு வந்து நம்ம சேனல் நேமை மென்ஷன் பண்ணுங்க. அதற்கேற்ற சலுகைகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.